அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க, சென்னையிலிருந்து நிஷாங்கிறவங்க கேட்கிறாங்க. அதாவது திருமணம் முடித்து பெண்கள் வந்து மணமகன் வீட்டுக்கு, புகுந்த வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, போறாங்க. அங்க போய் வந்து வீட்டு வேலைகளை செய்யறாங்க. மாமியார், மாமனார், கணவர், உறவினர்களுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்க சேவையெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் செய்யறது வந்து மார்க்கத்துல ஒரு கடமை தானா, அதெல்லாம் செய்யத்தான் வேணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இதுல வந்து நம்ம இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னது என்னன்னு கேட்டா, பெண்களுக்கு நம்ம உணவு கொடுக்கிறது கடமைன்னு சொல்லிட்டாங்க. மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் உணவு கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், தங்குற இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நம்ம தான் அதுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம கொடுக்கணுங்கிறத பார்க்கிறோம். ஆனால் இப்படி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய குடும்பத்தினுடைய அமைப்பை எப்படி வைத்திருந்தார்களோ, செயல் விளக்கமாக செய்து காட்டினார்களோ, அதுவும் மார்க்கம்னு நம்ம புரிந்து கொள்ளணும். உணவு கொடுக்குறதுன்னா உணவை சமைச்சு கொண்டாந்து கொடுக்கறது இந்த அர்த்தமும் அதுல வரும், அதற்குரிய செலவினங்களை கொடுக்கறதுங்கிற அர்த்தமும் வரும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவிமார்களுக்கு அவங்களே சோறாக்கி அவங்களே எல்லாம் செய்து அவங்க கொண்டே கொடுத்தாங்களான்னா கொடுக்கவில்லை. வீட்டுல தான் போய் கேட்பாங்க, என்ன சாப்பாடு இருக்குதா, ஏதாவது சாப்பாடு வச்சுக்கிறீங்களான்னு கேட்பாங்க. கூடமாட சில ஒத்தாசை செஞ்சிருக்கிறாங்க மனைவிமார்களுக்கு வந்து செஞ்சிருக்காங்க, கூடமாட ஒத்தாசை செஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரமலான் மாதத்துல வந்து எங்களுக்கு அந்த சில நோன்புகள் மாதவிடாய் காரணமாக தவறிவிடும், அதை வந்து அடுத்த மாசம் வைக்கலாம்னு நினைப்போம், அதுக்கு அடுத்த மாசம் வைக்கலாம்னு நினைப்போம், அதுக்கடுத்து வைக்கலாம்னு நினைப்போம், வைக்கவே முடியாது, இப்படி போயிட்டே இருக்கும். ஏன் போயிட்டு இருக்கும்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய அந்த பணிவிடை காரணமாக, அவங்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு காரணமாக இந்த கடமையான கலாவாய் போன நோன்பை வந்து எங்களுக்கு வைக்க முடியாம போயிரும். அடுத்து ரமலான் நெருங்கும் பொழுது ஷாபான் மாசத்துலதான் அந்த நோன்பை நாங்க வைக்குவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்கும்போது நடக்குது. அப்ப ஒரு மனைவி வந்து கணவனுக்கு என்ன செய்யறாங்க, பணிவிடைகள் செய்தல் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச காரணத்தினால நோன்பே விடுபடுற அளவுக்கு, அந்த நோன்பையே வந்து கலா நோன்பை வைக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து இழுத்துப்பட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சிருக்கிறாங்க என்பதை பார்க்கணும். அதனால வீட்டுல உள்ள வேலைகளை வந்து என்ன செய்யணும், அது வந்து பெண்கள் செய்யத்தான் வேணும். அது ஏன்னு கேட்டா வந்து இப்ப ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு வந்து ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் தேவை, அது வெளி விவகாரம், பொருளாதாரம் வசதிகள் தேடுவது தேவை. ரெண்டாவது என்னன்னா உள் விவகாரம் இருக்கிறது, வீட்டை கவனிக்க வேண்டியது, மேன் பண்ண வேண்டியது, குழந்தைகளை வளர்க்க வேண்டியது என்ற மாதிரியான உள் விவகாரங்களும் வீடுகளுக்கு இருக்கிறது. அப்ப வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சம்பாத்தியம் போக்குவரத்துன்னு வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னா, இவங்க ஏன் வேலை இல்லைன்னு இவங்க பாட்டுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா, அப்ப வீடு பாட்டுக்கு கூட ஆள்கா தான் கிடக்கும், எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஒரு நிர்வாகமாவே இருக்காது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்திஹா, ஒரு பெண் வந்து தன் வீட்டுல வந்து அவள் தான் நிர்வாகியாக இருப்பாள். நிர்வாகியாக இருப்பாள் என்ன அர்த்தம்? அதனால எல்லாத்தையும் கவனிக்கணும் தானே அர்த்தம். நிர்வாகம்னா கண்டு தூங்கிக்கிட்டு இருந்தா அது ஒரு நிர்வாகமா? எது எது ஒழுங்கா இல்லையோ சரி பண்ணணும். இன்னும் பிள்ளைக்கு நோயாளியா இருந்தா உடனே டாக்டரை கூப்பிட்டு போகணும், டாக்டரை இங்கே கூப்பிடணும். முடியாதவங்க மாமனார் மாமியார் முடியாம இருந்தா நிர்வாகின்னா என்ன செய்யணும்? தனக்கு கீழே உள்ளவங்களை பத்தி கவனிக்கணுமா இல்லையா? ஒரு பெண்ணு தான் வீட்டுக்கு நிர்வாகின்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்கு ஒரு பெண்ணு தான் நிர்வாகின்னா என்ன அர்த்தம்? அதுல உள்ள எல்லாருடைய இதுக்கும் இவங்க தலைமை பொறுப்பு வந்துடுறாங்க. எப்போ ஒரு குடும்பத்துடைய தலைவின்னு வந்துடுறாங்களோ அவங்க அந்த வீட்டுல இணைஞ்சிடறாங்க, அவங்க வந்து நிர்வாகி ஆயிடுறாங்கன்னு வருது. அப்ப குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலும் என்ற ஐயத்திகி, உங்கள ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பாளராக இருக்கிறீங்க, உங்களுடைய பொறுப்பில் உள்ளவர்களை பற்றி இறைவன்ட்ட கேட்கப்படுவீங்கிறாங்களா? அந்த தொடர்ல தான் சொல்றாங்க. பெண்கள் வந்து அவங்க அந்த கணவனுடைய வீட்டுல வந்து அவங்க தான் என்ன செய்யறாங்க, நிர்வாகியா இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டுல எல்லா நேரமும் இருக்கிறத நிர்வாகம் பண்ண முடியும். எப்போவாது வந்து போற மாதிரி தான் ஆண்களுடைய ரோல் இருக்கும். பகல் நேரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பகல்லான நிர்வாகம் நடக்கும், ராத்திரி தூங்குறது தானே. நிர்வாகம் நடக்கக்கூடிய நேரங்கள்ல எல்லாம் ஆண்களுடைய ரோல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நிர்வாகம் இல்லாத நேரத்துல தான் ஆண்களுடைய ரோல் வந்து அதிகமா வீட்டுல வந்து தூங்குவாங்க. அப்படிங்கும் போது வீட்டுல யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா பெண்கள் தான் பண்ணுவாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால வீட்டுல உள்ள எல்லா வேலைகளும் தான் ஒரு பெண்கள் வந்து அதை பார்க்கணும். அதுவும் கடமை தான். இல்லைன்னா அந்த நிர்வாகம் செய்யலைன்னு தான் அதுக்கு அர்த்தமாகும். நீ அந்த கணவன் வீட்டுல வந்து நிர்வாகம் செய்யணும்னு உன்னை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுச்சு, அதை ஏன் நிர்வாகம் செய்யலைன்னு கேட்பாங்க. அதனால வந்து ஒரு சுதந்திரங்கிற பேர்ல ஒரேடியா என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து நான் அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சமூக அமைப்புல வந்து ஆணுடைய பெற்றோர்களை வந்து தான் அந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்களே தவிர அந்த பெண்ணு மனைவியுடைய பெற்றோர்கள் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வைங்க, அவங்கள வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறத வந்து ஒரு கணவனால் ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. கணவன் ஏற்றுக்கொண்டாலும் கணவனுடைய பெற்றோர்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெண்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறாங்க. அஸ்மா அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்பாங்க, என்னுடைய தாயார் வந்து இந்த மாதிரி அங்கிருந்து வந்துட்டாங்க, நான் என் வீட்டுல வச்சு சேர்த்து அவங்களுக்கு நான் வந்து பணிவிடை செய்வது, உதவி செய்வது, உணவளிப்பது என் மீது குற்றமாக மாட்டோம்னு நீ சேர்த்துக்கங்கிறாங்க. உன் புருஷன் கேட்டு சேர்த்துக்கலாம் சொல்லல. அதனால வந்து நம்ம என்ன பாக்கிறோம்னா, ஒரு பெண் ஆணு வந்து உனக்கு தாயை கவனிக்கணும்னு கடமை இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணுடைய தாய் யாருமே அரவணைப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னா உங்க அம்மா கஷ்டமா தான் உன்னை வச்சுக்கமா, கஷ்டம் பிரச்சனை இல்லை, உங்க அம்மா தானே, எங்க அம்மா இருக்கிற மாதிரி உங்க அம்மா இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும் சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மை வந்து ஆண்களுக்கும் வர வேண்டும், மாமியார்மார்களுக்கும் வரணும். நம்மள இப்ப நம்ம பெத்த மாதிரி தானே அந்த பொண்ணு அவங்க அம்மா பெற்றிருப்பாங்க, நமக்கு சேவை செய்யறாங்களே, பெத்த தாய்க்கு அவங்க பண்ணணுமா இல்லையா? தாய்க்கு சேவை செய்யணுங்கிற ஒரு சவாபு இருக்க அதுவும் அவங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா? அப்படிங்கிற வகையில அந்த மாதிரி செஞ்சிடலாமே தவிர மற்றபடி என்ன செய்யறது இல்ல. பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு, நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம், கணவனுக்கு சந்தோஷம் கொடுக்குறோம், எங்க வேலை முடிஞ்சு போச்சு, ஹோட்டல்ல போய் சோறு வாங்கித்தாங்க, சமைக்கிறவெல்லாம் எங்க வேலை கிடையாதுன்னா அது மாதிரி பெண்ணுரிமைங்கிற அடிப்படையில் நினைக்கக்கூடாது, பேசிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் விளக்கமாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில மார்க்கம்னு ஏற்றுக்கொள்ளணும்.